கதை ஒரு பயங்கரமான ஓட்டத்துடன் தொடங்குகிறது. அது நான் தான். என்சோ செக்கோட்டி என்ற சிறு திருடன் ரோம் நகரத்தின் குறுகிய குழப்பமான தெருக்களில் போலீஸ்காரர்களை விட்டு ஓடுகிறேன். நான் ஒரு ஆடம்பரமான குற்றவாளி இல்லை. நான் ஒரு முரட்டுத்தனமான கரடுமுரடான தெருப்பயலானால் இந்த நகரத்தின் நிழலான உலகின் என் உள்ளங்கையை விட எனக்கு நன்றாக தெரியும். நான் கூட்டத்தையும் குறுகிய சந்துகளையும் பயன்படுத்தி அவர்களை தப்பிக்கிறேன், இதனால் போலீஸ்காரர்கள் என்னை பிடிக்க வியர்த்து விறுவிறுக்கிறார்கள். ஒரு சுவர் என்னை தடுத்தது. நான் கரைப்படிந்த டைபர் நதியில் நேராக குதிப்பதைத் தவிர எனக்கு வேறு வழியில்லை. முற்றுப்புள்ளி. இரண்டு போலீஸ்காரர்கள் கரை விளிம்பில் தலையை நீட்டும்போது நான் என் மூச்சை பிடித்துக்கொண்டு தண்ணீரில் மூழ்கினேன். என் இதயம் என் மார்பில் துடித்தது. இறுதியாக அவர்கள் கைவிட்டு விலகிச் சென்று என்னை தண்ணீருக்கு அடியில் தனியாக விட்டுச் சென்றனர். ஆனால் நான் கரைக்கு நீந்த முயற்சிக்கும்போது நான் ஒரு மரணமான தவறை செய்தேன். நான் தற்செயலாக ஒரு கதிரியக்க கழிவு பீப்பாயில் மிதித்து அதில் விழுந்தேன். அந்த அடர்த்தியான திரவம் அருவருப்பாக இருந்தது. அந்த விஷப்புழுதியில் சிறிதளவு குடித்துவிட்டேன். என் உடல் நடுங்கத் தொடங்கியது. என் கட்டுப்பாட்டில் இல்லை. என் கந்தலான வீட்டிற்கு சென்று வாந்தி எடுத்து பின்னர் ஆழ்ந்த உறக்கத்தில் விழுந்தேன். மறுநாள் காலையில் ஏதோ வித்தியாசமாக இருந்தது. நான் ஒரு தீய உணர்வுடன் எழுந்தேனானால் குளித்து காலை உணவுக்குப் பிறகு நான் வியக்கத்தக்க வகையில் நன்றாக உணர்ந்தேன். நான் திடீரென்று இருமினேனானால் என் உடலில் இனி வலி இல்லை. மேலும் நான் ஒரு புதிய வலிமையை உணர்ந்தேன். நான் என் கீழே வசிக்கும் என் நண்பன் செர்ஜியோவுக்கு நான் திருடிய ஆடம்பர கடிகாரத்தை விற்க நினைத்தேன். இருப்பினும் செர்ஜியோ வீட்டில் இல்லை. அவனுடைய மகள் அலெசியா மட்டுமே இருந்தாள். அலசியா கொஞ்சம் வித்தியாசமானவள். அவளுடைய அம்மா இறந்ததிலிருந்து அவள் அரசின் பராமரிப்பில் இருந்தாள். மேலும் அவள் ஜப்பானிய அனிமே ஸ்டீல் ஜீக் என்ற ரோபோவால் முழுமையாக ஈர்க்கப்பட்டாள். அவள் எப்போதும் அவளுடைய விருப்பமான கார்ட்டூனின் டிவிடிகளை வைத்திருப்பாள். மேலும் அவளுடைய அறை பெரிய ரோபோக்களின் ஓவியங்களால் நிரம்பியிருக்கும். முற்றுப்புள்ளி. நான் செர்ஜியோவை ராட்சசன் என்று அழைக்கப்படும் மனநோயாளியான மாஃபியா கும்பல் தலைவர் ஃபவியோ கன்னிசாரோவின் மறைவிடத்தில் கண்டுபிடித்தேன். ஃபவியோவின் மனநிலையால் நானும் அதிர்ந்தேன். ஒரு ஊழியன் தவறான வண்ணத்தில் ஹார்ட் டிரைவ்களை வாங்கியதால் ஃபஃபியோ கோபமடைந்தான். மேலும் பயங்கரமான வன்முறையில் அவன் அந்த ஊழியனை அங்கேயே அடித்துக் கொன்றான். அதன் பிறகு பியோ கை கழுவும் திரவ பாட்டிலை எடுத்து தனது கைகளை கவனமாக துடைத்தான். அந்த பழக்கம் அவன் ஒரு சாதாரண மனிதன் இல்லை என்பதை காட்டியது. அந்த பதட்டமான சந்திப்புக்கு பிறகு செர்ஜியோ 100 யூரோக்களுக்கு கடிகாரத்தை வாங்கினான். மேலும் புதிய திட்டத்தில் என்னையும் சேர அழைத்தான். நாங்கள் போதைப்பொருள் பரிமாற்றம் செய்ய ஒரு பழைய மொபைல் ஹோம் பகுதிக்குச் சென்றோம், கேமோரா கும்பலை சேர்ந்த ஒரு போட்டியாளருடன். இந்த ஒப்பந்தம் அவரது போதைப்பொருள் அதிகமாக உட்கொண்டதால் தோல்வியடைந்தது. செர்ஜியோ ஒப்பந்தத்தை மறுத்தார். போதைப்பொருள் அதிகமாக உட்கொண்ட அவரது சகோதரர் செர்ஜியோவின் துப்பாக்கியை பறித்துக் கொண்டார். ஒரு பயங்கரமான துப்பாக்கிச் சண்டை தொடங்கியது. செர்ஜியோ சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆனால் இறப்பதற்கு முந்தனுடன் சேர்த்துக் கொன்றவனை தூணில் அடித்துக் கொன்றார். முற்றுப்புள்ளி. எனக்கும் ஒரு குண்டு தாக்கி நான் 9வது மாடி ஜன்னலில் இருந்து வெளியே தள்ளப்பட்டேன். நான் மாயமாகிவிட்டேன் என்று இருக்க வேண்டுமானால் நம்ப முடியாத அளவிற்கு நான் எந்த காயமும் இன்றி தரையிறங்கினேன். அடுக்குமாடி குடியிருப்புக்கு திரும்பியபோது அலெசியா படிக்கட்டில் அமர்ந்திருப்பதைக் கண்டேன். அவள் தன் தந்தையைப் பற்றி என்னிடம் கேட்டாளானால் துப்பாக்கிச் சூட்டிலிருந்து இன்னும் அதிர்ச்சியிலிருந்த நான் அவளை புறக்கணித்துவிட்டு என் அறைக்குச் சென்றேன். நான் குண்டு காயத்திற்கு மருந்து போட நினைத்தேன். அது முற்றிலும் குணமடைந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தேன். என் பலவீனமான உடல் இப்போது ஊடுருவ முடியாததாக மாறியது. இருப்பினும் என் முதல் உள்ளுணர்வு நல்லதை செய்வதாக இல்லை.
நான் என் பழைய பழக்க வழக்கங்களுக்கு திரும்ப விரும்பினேன், பிடித்த தயிர் சாப்பிடுவது மற்றும் வயது வந்தோருக்கான படங்களை பார்ப்பது போன்றவை. என் அமைதியான மாலை இடைவிடாத கதவு மணியால் பாதிக்கப்பட்டது. அது அலேசியா இன்னும் நம்பிக்கையுடன் தன் தந்தையை தேடுகிறாள். கோபத்தில் நான் உலோக கதவை இடித்தேனானால் நம்ப முடியாத அளவிற்கு அது ஒரு பயங்கரமான சத்தத்துடன் ஒரு துளையை உருவாக்கியது. அதன் பின் நான் ஒரு பெரிய அலமாரியை நகர்த்தினேன். அது அறையின் குறுக்கே மென்மையாக சறுக்கியது. பின்னர் வெண்ணெய் போல இருந்த இரும்பு கம்பிகளை எளிதாக வளைத்தேன். எனது புதிய சூப்பர் பவரை உணர்ந்து அதை பயன்படுத்த முடிவு செய்தேன். ஹீரோவாக மாறுவதற்கு பதிலாக வங்கி சுவரிலிருந்து ஒரு ATM இயந்திரத்தை இழுக்க என் சக்தியை பயன்படுத்தினேன். பிடித்த யோகர்ட், ஒரு புதிய DVD மற்றும் ஒரு குழந்தை எண்ணெய் பாட்டில் வாங்க பணத்தை பயன்படுத்தினேன். ATM-இன் திருட்டு எதிர்ப்பு அமைப்பு பணத்தில் மை தெளித்தது, அதனால் அவற்றை உலர்த்துவதற்கு வெயிலில் காய வைக்க வேண்டியிருந்தது. முற்றுப்புள்ளி. இந்த சூழ்நிலையை கேலி செய்வது போன்ற ஒரு விசித்திரமான காட்சி. விரைவில் அலேசியாவின் அலறலை கேட்டேன். நான் கீழே பார்த்தேன். ஃபெபியோவும் அவரது கும்பலும் அவளை ஒரு மூலையில் தள்ளி செர்ஜியோவை பற்றிய தகவல்களை பெற முயல்வதைக் கண்டேன். நான் கீழே கத்தி அலெசியா அவர்களிடம் எதுவும் சொல்ல வேண்டாம் என்று சொன்னேன். இது ஃபஃபியோவுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அவர் என்னை அடித்துவிட்டு போகச் சொன்னார். கும்பல் பின்னர் செர்ஜியோவின் அறைக்குள் சென்று போதைப் பொருளை தேடி எல்லாவற்றையும் புரட்டினர். அவர்கள் அலசியாவின் விருப்பமான கார்ட்டூன் டிவிடியை தவறுதலாக தொட்டனர். அவள் வெறிபிடித்தாள். ஃபபியோவை கீறி கும்பலை தாக்கினாள். ஃபஃபியோ அலசியாவை கொல்லப்போகும்போது நான் என் அடையாளத்தை மறைக்க முகமூடி அணிந்து கருப்பு ஜாக்கெட் அணிந்து ஜன்னல் வழியாக பாய்ந்தேன். நான் ஒரு சூறாவளி போல் கும்பல் உறுப்பினர்களை எளிதில் வீழ்த்தினேன். ஆனால் குழப்பத்தில் ஒரு கேங்ஸ்டர் என் கால் விரலை வெட்டினான். அதை மீண்டும் ஒட்ட நான் டாப் பயன்படுத்த முயற்சித்தேனானால் அது வீண். சண்டைக்கு பிறகு அலோலியா நான் திருடிய எல்லா பணத்தையும் கண்டுபிடித்து சூப்பர் ஹீரோக்கள் தங்கள் சக்திகளை நல்லது செய்ய பயன்படுத்த வேண்டும் என்றாள். முற்றுப்புள்ளி. தந்தை இறந்ததும் வீடு சூறையாடப்பட்டதும் அவளுக்கு செல்ல வேறு எங்கும் இல்லை. அவள் இரவு என் அடுக்குமாடி குடியிருப்பில் தங்க என்னை அழைத்தாள். அன்று இரவு அலோலியா தூக்கத்திலிருந்தாலும் அவள் டிவிடிகள் ஒலித்துக் கொண்டிருந்தன. நான் எழுந்தேன். அவளுடைய இருப்பு இந்த வாழ்க்கை சுயநல ஆசைகளை விட அதிகம் என்பதை எனக்கு நினைவூட்டியது. பின்னர் நான் செர்ஜியோவின் கண்ணாடி பெட்டியில் மறைக்கப்பட்ட ஒரு வரைபடத்தை கண்டேன். அடுத்த நாள் காலையில் அவுளியா எனது வயது வந்தோருக்கான திரைப்பட சேகரிப்பை பார்த்து கோபத்துடன் அதை அணைத்தபோது நான் எழுந்தேன். நான் துண்டிக்கப்பட்ட எனது சுண்டு விரலை பார்த்தேன். அது இனி இணைக்கப்படாது என்பதை வருத்தத்துடன் உணர்ந்தேன். நான் அல்லுலையாவை அனாதை இல்லத்திற்கு அழைத்துச் சென்றேன். நான் குழந்தையாக இருந்தபோது நான் வாழ்ந்தேன். அவளை அங்கே விட்டுவிட தீர்மானித்தேன். விடைபெறுவதற்கு முன் அவள் கனவு கண்ட அதே இளவரசி உடையை அவளுக்கு வாங்க உறுதியளித்தேன். முற்றுப்புள்ளி. அலுலையாதன் குழந்தையின் அறியாமையால் எனக்கு ஹிரோஷி ஷிபா என்று அழைக்கத் தொடங்கினாள், அவளுடைய விருப்பமான கார்ட்டூனின் ஹீரோ. அதே நேரத்தில் ஃபேபியோ பெரிய சிக்கலில் இருந்தார். கேமரா கும்பலின் தலைவி நுன்சியா அவருக்கு ஒரு இறுதி எச்சரிக்கை கொடுத்தாள். போதைப்பொருள் கடனுக்கான பணத்தை திரும்பக் கொடுங்கள் அல்லது விளைவுகளை எதிர்கொள்ளுங்கள். முற்றுப்புள்ளி. ஃபேபியோ விரக்தியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை கடந்து செல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கவச வாகனத்தை கொள்ளையடிக்க முடிவு செய்தார். தற்செயலாக செர்ஜியோவின் கண்ணாடி பெட்டியில் நான் கண்ட வரைபடம் அந்த இடத்திற்குத்தான் சுட்டிக்காட்டியது. நான் அங்கு வந்தபோது ஃபேபியோவும் அவனது கும்பலும் கொள்ளைக்கு தயாராக இருந்தனர். ஆனால் எனது புதிய சக்தியால் நான் பணத்தை முதலில் எளிதாக எடுத்துக்கொண்டு கொள்ளை பொருளுடன் தப்பித்தேன். ஃபேபியோவை வெறும் கைகளுடன் விட்டுவிட்டேன். ஃபேபியோவின் மறைவிடத்திற்கு திரும்பிய போது அவனது கூட்டாளிகளில் ஒருவன் அதிகார பிரச்சனைகள் உள்ள ஒரு கோபக்காரன் சலிப்படைந்தான். முற்றுப்புள்ளி. கேமோராவுக்கு கடன் தீர்க்க உள்ளூர் டிராக் ராணி மார்சலோனிடம் கடன் வாங்கும்படி அவன் முன்மொழிந்தான்.
ஃபேபியோ தனது ஈகோ மற்றும் குணத்துடன் இந்த யோசனையால் வெறிபிடித்தான். அவன் தனது ரோட்வைலர் நாயை இரக்கமின்றி ஏவினான். அது அந்த இடத்திலேயே அவனை கொன்றது. இதற்கிடையில் புதிய பணத்துடன் நான் ஷாப்பிங் செய்யச் சென்றேன். ஒரு பெரிய ப்ரொஜெக்டர், விலையுயர்ந்த ஸ்பீக்கர்கள் மற்றும் ஒரு முழு ஸ்டீல் ஜீக் டிவிடிகளும் வாங்கினேன். அலசியாவின் பேச்சுக்களை நான் நினைவில் கொள்ள ஆரம்பித்ததாலும் அவளுடன் நேரம் செலவிட விரும்புகிறேன் என்பதை உணர்ந்ததாலும் நான் இவை அனைத்தையும் வாங்கினேன். சிறிது காலத்திற்கு பிறகு இரண்டு காவலர்கள் எனது அடுக்குமாடி குடியிருப்புக்கு வந்தனர். அவர்கள் அலசியாவை நெடுஞ்சாலையில் தனியாக அலைந்து திரிவதைக் கண்டுபிடித்து அவளை என்னிடம் கொண்டு வந்தனர். அவர்கள் சென்ற பிறகு அலசியா எனக்கு ஒரு DIY super hero முகமூடியை கொடுத்தாள். நான் அந்த சிறுமியின் தொடர்ச்சியான இருப்பால் எரிச்சலடைந்தேன். அவளை மீண்டும் அனாதை இல்லத்திற்கு அழைத்துச் செல்ல முடிவு செய்தேன். ஆனால் அலசியா என்னை அவளுடன் தங்கி அவளுக்கு பிடித்த கார்ட்டூனை ஒன்றாக பார்க்கும்படி கெஞ்சினாள். நாங்கள் ஒன்றாக அமர்ந்து பார்த்தோம். நாங்கள் அருகருகே அமர்ந்திருந்த போது அலிசியா மெதுவாக என் கையை பிடித்தாள். முற்றுப்புள்ளி. நான் மெதுவாக பதிலளித்தேனானால் அந்த தொடுதல் அலசியாவுக்கு ஒரு வேதனையான நினைவை ஏற்படுத்தியது. அவள் கடந்த காலத்தில் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டாள். அந்த தொடுதலால் அதிர்ச்சியடைந்து அலறினாள். நான் முற்றிலும் குழப்பமடைந்து அவளை சமாதானப்படுத்த முயன்றேன். அதன் பிறகு அலேசியா தன் தந்தையைப் பற்றி தொடர்ந்து கேட்டதால் நான் அவளை விளையாட்டு மைதானத்திற்கும் பின்னர் நான் உறுதியளித்த உடையை வாங்க வணிக வளாகத்திற்கும் அழைத்துச் சென்றேன். மூன்று வெவ்வேறு இடங்களில் தேடிய பிறகு ஒரு சிறிய அனிமேஷன் கடையில் சரியான இளஞ்சிவப்பு உடையை கண்டுபிடித்தோம். அலசியா மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அவள் அதை அணிந்திருப்பதை நான் பார்க்க லாக்கர் அறைக்கு அழைத்துச் சென்றாள். முற்றுப்புள்ளி. அதன் பிறகு அவள் என்னை நேசிப்பதாக கூறி முத்தமிட்டாள். அவளிடம் எனது வளர்ந்து வரும் உணர்வுகளை புறக்கணிக்க முயன்ற நான் பதிலுக்கு முத்தமிட்டேன். நாங்கள் அங்கேயே செய்தோம். ஆனால் அலசியா எதையோ உணர்ந்தாள். நான் அவளிடம் ஆசையால் மட்டுமே இருந்ததாகவும் அவளைப் பற்றி கவலைப்படவில்லை என்றும் அவள் உணர்ந்தாள். வீட்டிற்குச் செல்லும் வழியில் அலசியா என்னை எதிர்கொண்டாள். நான் ஒரு ஹீரோவாக இல்லை என்றும் அவளுடைய தந்தையை காப்பாற்றவில்லை என்றும் குற்றம் சாட்டினாள். ஒரு ஆழமான தருணத்தில் நான் இறுதியாக அவளுக்கு உண்மையை சொன்னேன். செர்ஜியோ சுட்டுக் கொல்லப்பட்டான். கடுமையான வலியால் அலேசியா நிறுத்தத்தில் மின்சார ரயிலில் ஏறினாள். நான் என் தவறை உணர்ந்து நகரும் மின்சார ரயிலை வெறும் கைகளால் என் மீயுயிர்ப்பை பயன்படுத்தி நிறுத்தினேன். அலசியாவை மன்னிப்பு கேட்கவும் அவளை என்னுடன் வீட்டிற்கு வருமாறு வற்புறுத்தவும் நான் துரத்தினேன். அவசரத்தில் நான் என் முகமூடியை அணிய மறந்துவிட்டேன். இந்த பைத்தியக்காரத்தனமான காட்சியை படம்பிடித்துக் கொண்டிருந்த தெருவில் இருந்தவர்கள் புதிய மர்ம சூப்பர் ஹீரோவின் உண்மையான முகத்தை பதிவு செய்தனர். அந்த வீடியோ இணையத்தில் பரவியது. நான் மிகவும் உண்மையான முகத்துடன் ஒரு தப்பி ஓடியவனானேன். திடீரென்று அருகிலுள்ள ஒரு தெருவில் ஒரு குண்டு வெடித்தது. நான் அலேசியாவை பாதுகாப்பான இடத்திற்கு தூக்கிக் கொண்டு ஓடினேன். முற்றுப்புள்ளி. நான் அவளை ஒரு கல்லறைக்கு அழைத்து சென்றேன். அங்கே நாங்கள் செர்ஜியோவின் உடலை கண்டோம். அலசியா அழுதபோது நான் அவளை ஆறுதல் படுத்த முயற்சித்தேன். அதே நேரத்தில் ஃபபியோ மார்செலோன் என்ற டிராக் ராணியிடம் பணம் கடனாக வாங்க வந்தார். ஆனால் நுன்சியா மற்றும் அவளது ஆட்கள் அவனை பின்தொடர்ந்தனர். ஒரு குழப்பமான துப்பாக்கி சண்டை வெடித்தது. மார்செலோன் சுடப்பட்டாள். மேலும் நுன்சியா டிராக் ராணியை சுட்டதில் திருப்தி அடையாமல் ஃபெபியோவை கேலி செய்ய ஆரம்பித்தாள். அவள் அவனை உயிருடன் எரித்து விடுவாள் போல. ஆனால் இன்னும் இறக்காத மார்செலோன் ஒரு துப்பாக்கியை பிடித்து சுட ஆரம்பித்தாள். நுன்சியா தப்பிக்க முடிந்தது.
ஃபவியோ குழப்பத்தை பயன்படுத்தி தன் கைத்துப்பாக்கியை பிடித்து தப்பிக்கும் முன் மார்செலோனை கொன்றான். ஃபவியோ தன் மறைவிடத்திற்கு திரும்பியபோது நுன்சியா தன் ஆட்கள் அனைவரையும் அழித்துவிட்டாள் என்பதை கண்டுபிடித்தான். அவனுடைய குழுவில் ஒருவன் மட்டுமே உயிர் பிழைத்தான். செய்திகளை பார்க்கும்போது ஃபபியோ கண்டது என்னவென்றால், என் முகம் நான் சுய அழைக்கப்பட்ட சூப்பர் வில்லன் இப்போது ஒரு வைரலாகிவிட்டது. முற்றுப்புள்ளி. எனது தோல்வியில் கோபமடைந்தும் எனது புதிய புகழ் மீது பொறாமை கொண்டும் ஃபபியோ என்னை கண்டுபிடித்து எனது சக்தியை தனக்காக எடுத்துக்கொள்வதாக சபதம் செய்தான். இதற்கிடையில் காவல்துறையிடமிருந்து தப்பிக்க அலசியாவை ஒரு மறைவிடத்திற்கு நான் அழைத்துச் சென்றேன். இறுதியில் நான் அவளிடம் எனது கடந்த காலத்தைப் பற்றி வெளிப்படையாக பேசினேன். நான் எனது பாவமான வாழ்க்கையைப் பற்றியும் எனது இளமை காலத்தில் போதை பழக்கத்திலிருந்த எனது நண்பர்கள் அனைவரும் துயரமான முறையில் இறந்ததைப் பற்றியும் அவளிடம் கூறினேன். செர்ஜியோ எப்படி இறந்தான் என்பதையும் நான் அவளுக்கு விளக்கினேன். முற்றுப்புள்ளி. இது எனக்கு ஒரு திருப்புமுனையாக இருந்தது. நான் எப்போதும் என் உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் இருந்தேனானால் முதல் முறையாக நான் பலவீனமானவனாக இருந்தேன். என்னை ஒரு புதிய கோணத்தில் பார்த்த அலசியா அவளுக்கு ஆறுதல் அளிக்க நான் அவளது படுக்கையில் தூங்க முடியுமா என்று கேட்டாள். நாங்கள் தூங்க தயாரானதும் ஃபஃபியோவும் அவனது கும்பலும் உள்ளே நுழைந்தனர். முற்றுப்புள்ளி. ஃபவியோ மயக்க மருந்து ஊசியால் என்னை குத்தினான். நான் சரிந்தேன். அவர்கள் அலசியாவை கடத்திச் சென்றனர். நான் எழுந்தபோது நான் கட்டிலில் கட்டப்பட்டிருந்தேன். எனது சக்தியின் ரகசியத்தை கண்டுபிடிக்க முயன்ற ஃபஃபியோ என்னை பார்த்துக் கொண்டிருந்தான். நான் அவனுக்கு பணம் கொடுத்து என்னை விடுவிக்க சொன்னேனானால் ஃபெஃபியோ மறுத்துவிட்டான். ஏனெனில் அவனுக்கு எனது சக்தி மட்டுமே தேவைப்பட்டது. ஃபவியோவின் பொறுமை தீர்ந்துவிட்டது. எனது சக்தியின் மூலத்திற்கு அவனை அழைத்து செல்லுமாறு அவன் என்னை கேட்டான். அலசியாவின் உயிர் ஆபத்தில் இருந்ததால் நான் கீழ்ப்படிவதைத் தவிர வேறு வழியில்லை. முற்றுப்புள்ளி. நான் அவனை டைபர் நதிக்கு அழைத்து சென்றேன். ஃபபியோ இழிவான தொனியில் ஆற்றில் மூழ்குவது அவனுக்கு சக்தியை கொடுக்கும் என்ற எண்ணத்தில் சிரித்தான். ஆற்றின் அடியிலிருந்து கதிரியக்க கழிவுகளின் தொட்டியை எடுக்கச் சொன்னான். அதே நேரத்தில் ஃபவியோவின் ஆட்கள் காரிலிருந்த அலேசியாவை பாலியல் வன்கொடுமை செய்ய தயாராக இருந்தனர். ஆனால் அவர் ஏதாவது செய்வதற்குள் நுன்சியாவும் அவரது ஆட்களும் வந்துவிட்டனர். பீதியில் ஃபவியோ அலேசியாவை பிடித்து அவரை உயிருள்ள கேடயமாக பயன்படுத்தினார். ஆனால் நுன்சியாவையும் அவரது ஆட்களையும் அது பாதிக்கவில்லை. அவர்கள் ஃபவியோவை சுட்டனர். அவனும் அலேசியாவும் பல குண்டுகளால் தாக்கப்பட்டுவிட்டனர். முற்றுப்புள்ளி. திருப்தியடையாமல் நுன்சியா ஃபஃபியோவை எரித்துவிட்டார். அவர் வலிமிகுந்த அலறல்களுடன் ஆற்றில் விழுந்தார். அவரது உடல் நெருப்பால் எரிக்கப்பட்டது. அலேசியா குண்டுகளால் பட்டு இறந்துவிட்டாள். அவள் என் கைகளில் இறக்கும்போது நான் ஹீரோ ஜீக் ஆகி மக்களை காப்பாற்றும்படி சொன்னாள். ஃபஃபியோ இறக்கவில்லை என்பது தெரியவந்தது. அவர் எரித்து ஆற்றில் மூழ்கடிக்கப்பட்டபோது அவர் ஏராளமான கதிரியக்க கழிவுகளை விழுங்கினார். மேலும் அது அவரை என்னை போன்றே சூப்பர் பவருடன் உயிர்த்தெழுப்பியது. எரிந்த தலையை மறைக்க ஒரு புதிய விக் அணிந்து அவர் உடனடியாக ஒரு படுகொலையை தொடங்கினார். அவர் நுன்சியாவை பின்தொடர்ந்து அவரது தலைமையகத்திற்கு சென்று அவரது ஆட்களை படுகொலை செய்து அவர் தனது கைகளால் அவரை கொன்றார். அனைத்தும் தொலைபேசியில் பதிவு செய்யப்பட்டன. பின்னர் அவர் ஒரு ரகசிய ஆயுத கிடங்கை கண்டுபிடித்து ஒரு பெரிய குண்டை திருடினார். ஒரு பெரிய திட்டம் வகுக்கப்பட்ட நிலையில் ஃபெஃபியோ ஒரு அதிர்ச்சியூட்டும் அறிவிப்பை செய்ய தயாராக இருந்தார். இதற்கிடையில் நான் முற்றிலும் உடைந்து போனேன். அலேசியாவின் மரணம் என்னை முற்றிலும் அழித்துவிட்டது. நான் தெருக்களில் அலைந்து துயரத்தில் மூழ்கினேன். முற்றுப்புள்ளி. போலீஸ்காரர்கள் என்னை பார்த்து பரவலான வீடியோவிலிருந்து என்னை அடையாளம் கண்டு என்னை கைது செய்ய வந்தனர். நான் எதிர்க்கவில்லையானால் போலீஸ்காரர்கள் என்னை சூழ்ந்தபோது ஒரு தாயும் மகளும் இருந்த ஒரு கார் என்னை தவிர்க்க திசை திருப்பியது.
கார் விபத்துக்குள்ளானது. காரில் தீப்பிடித்ததும் பெண் உள்ளே சிக்கிக் கொண்டாள். ஒரு நொடியில் அலேசியாவின் வார்த்தைகளை நான் நினைவுகூர்ந்தேன். ஒரு ஹீரோ மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். நான் காருக்கு ஓடினேன். அது வெடிப்பதற்கு சில வினாடிகளுக்கு முன்பு நான் அவளை காப்பாற்றினேன். மற்றவர்களுக்கு உதவுவதில் உள்ள மகிழ்ச்சியை நான் இறுதியாக புரிந்து கொண்டேன். எனது வீரச் செயலால் திகைத்த போலீஸ்காரர்கள் பின்வாங்கி என்னை செல்ல அனுமதித்தனர். முற்றுப்புள்ளி. பின்னர் நான் டிவியில் பார்த்துக் கொண்டிருந்த போது ஃபேபியோ தனது படுகொலை வீடியோவை பதிவிட்டு ஒரு பெரிய குண்டுவெடிப்பை நடத்தப்போவதாக கூறினார். ஒரு உள்ளுணர்வுடன் இலக்கு என்னவென்று எனக்கு தெரியும். அது ஒரு டர்பி போட்டி நடந்து கொண்டிருக்கும் மைதானம். நான் ஒரு டெலிவரி ஊழியரிடமிருந்து ஒரு ஸ்கூட்டரை பறித்து மைதானத்திற்கு விரைந்தேன். இப்போது நான் ஒரு ஹீரோவின் பாத்திரத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டேன். நான் ஒரு நிஜ வாழ்க்கை ஹீரோஷி ஷிபா. எனது உள்ளுணர்வு சரியாக இருந்தது. ஃபேபியோ ஒரு ஆம்புலன்ஸை கடத்தியதை வெடிமருந்துகளால் நிரப்பி மைதானத்திற்கு ஓட்டினான். நான் அவரை கண்டுபிடித்து ஒரு நொடியும் வீணாக்காமல் தாக்கினேன். நாங்கள் இருவரும் கடுமையாக போரிட்டோம். ஃபேபியோவின் கையிலிருந்து குண்டு வெடிப்பை நான் தட்டிவிட்டேன். ஆனால் ஃபேபியோ எப்போதும் ஒருபடி மேலே குண்டில் உள்ள டைமரை கைமுறையாக துவக்கி ஓடிவிட்டான். கடிகாரத்தில் இன்னும் 2 நிமிடங்கள் கூட இல்லை. நான் ஆம்புலன்ஸ் வண்டியில் ஏறி அதை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லும் நம்பிக்கையில் ஓட்டினேன். ஆனால் குண்டு பற்றி எதுவும் தெரியாத காவலர்கள் என்னை மறிக்க முயன்றனர். ஒரு உறுதியான தருணத்தில் நான் வண்டியை விட்டு இறங்கி எனது சூப்பர் சக்தியால் அதை தள்ளி அருகிலுள்ள பாலத்தை நோக்கி விரைந்தேன். முற்றுப்புள்ளி. நான் குண்டை ஆற்றில் வீச தயாரான போது ஃபேபியோ என்னை மறைந்திருந்து தாக்கினான். நாங்கள் இருவரும் கடைசி போரில் ஈடுபட்டோம். நான் கடுமையாக தாக்கப்பட்டேன். ஃபேபியோ குண்டின் டைமரை 15 வினாடிகளாக குறைத்து என்னை சாவிற்காக அங்கேயே விட்டுச் சென்றான். ஆனால் நான் விட்டுக் கொடுக்காத நிலையில் குண்டு வெடித்தபோது நானும் ஃபேபியோவும் அதை பாலத்திலிருந்து தூக்கி எறிந்தோம். வெடிப்பில் பாலம் அழிந்ததுவானால் எண்ணற்ற உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. ஃபேபியோ வெடிப்பில் இறந்துவிட்டான். அவனது தலைப்பாலத்தின் மீது வீசப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக நான் வெடிப்பிலிருந்து தப்பி பிழைத்தேன். இறுதியில் எனது வீரச் செயல் பரவியது. எனது கடந்த கால அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டன. நான் நகரத்தை காப்பாற்ற என் உயிரை தியாகம் செய்தேன். இப்போது அனைவரும் என்னை ஒரு நாயகனாக பார்க்கிறார்கள். நான் தொடர்ந்து நகரத்தை பாதுகாத்தேன். அலசியா எனக்கு அளித்த முகமூடியை அணிந்து கொண்டு ஸ்டீல் ஜீக் என்ற பெயருக்கு ஏற்றவாறு வாழ்ந்தேன். முற்றுப்புள்ளி. எனது கதை இத்துடன் முடிவடைகிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அறிவிப்புகளை ஆன் செய்யவும். வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.